Hello friends, welcome back to my channel actress Jennifer. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? It's been long time இல்லை, வீடியோ எதுவுமே போட முடியல. Sorry sorry sorry. கண்டிப்பாக வந்து இனிமேல் அடுத்தடுத்து வீடியோ போடுறேன். எப்போ பாரு இதை தான் சொல்லிட்டு இருக்கீங்க, கொஞ்சம் போடுங்கன்னு உங்கள் மைண்ட் வாய்ஸ் தெரியுது, இருந்தாலும் பரவாயில்ல. ஸோ கண்டிப்பாக அடுத்தடுத்து வீடியோஸ் எல்லாம் நான் போடுறேன். ஸோ இன்னைக்கு வந்து ஒரு ஸ்பெஷலான ஒரு விஷயம், அது எப்படி சொல்றதுன்னா ஒரு சூப்பரான குழம்பு. அது வந்து ஆந்திரா ஸ்டைல் குழம்பு ஒன்று பண்ண போகிறேன். கிரேவி, குழம்பு கிடையாது, கிரேவி, சாரி மிஸ்டேக்கு. எப்படி தான் உளருவேன், என் வீட்டுக்காரர்கிட்டயும் இதுக்காக நான் திட்டு வாங்குவேன். ஸோ இருந்தாலும் தெளிவாக சொல்லிக்கிறேன். ஆந்திரா ஸ்டைலில் ஒரு முருங்கைக்காய் கிரேவி ஒன்று பண்ண போகிறேன். அது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாமா? இந்த கிரேவிக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாமா? நான் நல்லா சாப்டாக கட் பண்ணி வச்சிருக்கிற ஆனியன்ஸ், இதுக்கு நிறைய ஆனியன்ஸ் தேவை, அதனால வந்து ஒரு 7 ஆனியன்ஸ் கட் பண்ணி வச்சுருக்கேன். And tomato puree, tomato grind பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து முருங்கைக்காய். இந்த முருங்கைக்காய் வந்து கொஞ்சமாக வந்து லைட்டாக வேக போட்டிருக்கேன், அவ்வளோதான். ரொம்ப வேக போட்டால் உடஞ்சிரும், லைட்டாக வேக போட்டிருக்கேன். அண்ட் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இது காஷ்மீரி மிளகாத்தூள், அண்ட் மஞ்சத்தூள், அண்ட் வீட்டில் அரைச்சி வச்ச கலந்த மிளகாத்தூள், அதே மாதிரி வீட்டில் அரைச்ச தனியாத்தூள், எண்ணெய், உப்பு, தாளிக்கிறதுக்கு கடுகு, கருவேப்பிலை. இதுதான் தேவையான பொருட்கள். ஸோ நம்ம ஃபர்ஸ்ட் அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். அடுப்பு பற்ற வச்சாச்சு, கடாய் சூடாயிடுச்சு, எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ எண்ணெய் சூடாயிடுச்சு, இதில் கொஞ்சம் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு கொஞ்சமா பொரிஞ்சா போதும். இப்போ இதுல நம்ம வெட்டி வச்சு வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா ஃப்ரை ஆகணும். இப்போ இதுல கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ இது வந்து கொஞ்சம் ப்ரௌன் கலர்ல வந்துச்சு. இப்போ இது ஒரு வாட்டி நல்லா கலரிக்கலாம், அடி பிடிச்சிக்க கூடாது. ஓகே, இப்போ இந்த ஸ்டேஜ்ல வந்து நம்ம மசாலாங்கெல்லாம் சேர்த்துக்கலாம். இப்போ நான் ஃபர்ஸ்ட் சேர்க்க போறது வந்து மிளகாத்தூள். உங்களுக்கு தேவையான அளவுக்கு காரம் போட்டுக்கோங்க. 1 ஸ்பூன் போடுறேன். இப்போ இதில் 1 ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கிறேன். அடுத்து இதில் கொஞ்சம் ஒரு 1/2 ஸ்பூன் காஷ்மீரி மிளகாத்தூள், அடுத்து கொஞ்சமாக மஞ்சள் தூள். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
அது மிளகாத்தூள் நெறி மூக்கில் ஏறி. இப்போ இந்த ஸ்டேஜில் நான் கொஞ்சம் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் போட்டுக்கிறேன். இந்த மிளகாத்தூள் இதெல்லாம் போட்டோம்ல, ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் எல்லாம் போட்டதுக்கப்புறம் கொஞ்சம் கிளறிட்டு தான் இருக்கணும், இல்லைன்னா அது அடி பிடிச்சிக்கும். ஓகே, இப்போ இந்த ஸ்டேஜில் நான் வந்து இந்த டொமேட்டோ பியூரி போட்டுக்கிறேன். இது லைட்டாக அப்படியே சிம்லேயே வைப்போம். அந்த மசாலா அந்த பச்சை வாசனைலாம் போகிற வரைக்கும் லைட்டாக அது வேகணும். ஸோ அதனால அப்படியே சிம்லேயே வைப்போம். ஓகே, இப்போ மசாலா வந்து வெந்துருச்சு. இதில் நான் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிறேன். ஆல்ரெடி இதில் வேக வச்சுருந்தோம் இல்லையா முருங்கைக்காய், அதோடைய தண்ணி தான் யூஸ் பண்ணுறேன். இப்போ இந்த தண்ணியை ஊற்றிட்டு ஒரு ஒரு நிமிஷம் வந்து வேக விடுவோம். இப்போ அந்த தண்ணியெல்லாம் லைட்டாக சுண்டிருச்சு. இப்போ இதில் கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். டேஸ்ட் பார்த்துட்டு திரும்பி வேணும்னா நீங்கள் போட்டுக்கோங்க. ஸோ இப்போ இது நல்லா வெந்துருச்சு. இப்போ நான் வந்து இந்த முருங்கைக்காவை கொஞ்சம் சேர்க்க போகிறேன். இது வந்து நல்லா வந்து அந்த முருங்கைக்காவோடு சேர்த்து கலரிக்கலாம். அப்போதான் அதில் அந்த மசாலாலாம் சேரும். இப்போ இந்த முருங்கைக்காவோட இந்த கிரேவியை நல்லா சேர்த்து கலரணும். அப்போதான் வந்து அதோடைய மசாலாலாம் அந்த முருங்கைக்காக்குள்ள இறங்கும். இது உங்களுக்கு திக்கா வேணும்னா இப்படியே விட்டுக்கலாம், இல்லை ஒரு செமி கிரேவியா வேணும்னா கொஞ்சம் இன்னும் வாட்டர் யூஸ் பண்ணிக்கலாம். நான் இன்னும் கொஞ்சம் வாட்டர் சேர்த்துக்கிறேன், ஏன்னா எங்கள் ஃபேமிலிக்கு வந்து கொஞ்சம் எக்ஸஸாக தான் தேவைப்படும். ஸோ அதனால நான் கொஞ்சம் வாட்டர் சேர்த்துக்கிறேன். ஓகே, இப்போ இது வந்து ரெடி ஆயிடுச்சு. ஆஃப் பண்ணிட வேண்டியதுதான். இந்த முருங்கைக்காய் கிரேவி, ஆந்திரா ஸ்டைல் கிரேவி வந்து பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக உங்களுக்கும் பிடிக்கும்னு நம்புகிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அமுக்க மறந்துடாதீங்க. Thank you so much for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். பாய்.